உங்களுக்கு ஓ வாக்களித்த எண்பதாயிரம் மக்களுக்கு மதிப்பளித்து நான் உங்களை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்கிறேன். நீங்கள் வந்தால் ஆயிரம் பேருடன் தான் வருவீர்களா? ஆயிரம் பேருடன் வந்தால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதா? உங்களை கைது செய்ய முடியாதா? நீங்கள் குற்றம் செய்தால் கைது செய்ய முடியாதா? ஒழுங்காக போய் தனி நபராக சென்று போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகுங்கள் அப்படின்னு சொல்றது யாரு? நீதிபதி தானே, எடப்பாடி இல்லைல்ல. எடப்பாடி சொல்லுவாரு, அதுக்கப்புறம் மாத்தி பேசுவாரு. நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னுவாரு. அதெல்லாம் எடப்பாடி அரசியல்வாதி. எடப்பாடியுடைய விஷயம் எப்படி சட்டத்துக்கு முன்னாடி நிற்கும்? நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் போறாங்களே, நாளைக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய அப்சர்வேஷனும் வாதங்களும், உயர்நீதிமன்றத்தில் வா வைக்கப்பட்ட வாதங்களும், உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட கால் டீட்டெயில் சிடிஆர், அதுவும் அங்க எடுக்கப்பட்ட CCTV ஃபுட்டேஜில் மகேஸ்வரியும் பூவை ஜெகன்மூர்த்தியும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு சிரிச்சுட்டு வெளியில வர்றதும், அதுக்கப்புறம் அவங்க பேசுறதும், பல சந்தர்ப்பங்கள்ல டெலிஃபோன்ல பேசுறதும், அதுக்கான ஆதாரங்கள், அந்த விஷயங்கள் தானே வெளியில வரும். அந்த ஆதாரங்கள்லாம் போலீஸ் வந்து ஐஜி அஸ்ரா கார்க்கு வந்து நீதிமன்றத்துல கொடுக்கலன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்திருக்கும்? உயர்நீதிமன்றத்தில் அவ்வளவு சீக்கிரம் ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியுமா? அப்போ உயர்நீதிமன்றத்தை நீங்க தப்பா எடுக்கிறீங்களா, இல்ல குறைவா மதிப்பிடுறீங்களா? எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தை விட மிகப்பெரிய ஆளுன்னு சொல்றீங்களா? எடப்பாடி சொல்றது எந்த மூலைக்கு சார்?